Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த பன்னெண்டு ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மிதுன ராசி என்பது அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் புத்திசாலியா யோசிக்க முடியாது. பயங்கரமான திறமை இருக்குங்க மிதுனத்தை பொறுத்தவரை. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனா அறிவு பயங்கரமா இருக்கும், ஷார்பா இருக்கும். ஒரு பிரச்சனையான ஒரு இடம் இருக்குன்னா அந்த மிதுன ராசி அனுப்பி வைங்க, அந்த பிரச்சனை சால்வ் ஆகி அதை கரெக்டா பேசி அதை முடிச்சு சூப்பரா சுமூகத்தா முடிச்சுட்டு வருவார். நான் கெட்டவனா இருந்தாலும் சரி அவன்கிட்ட நல்லவனா உறவாடி அந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரே திறமை மிதுன ராசிக்கிட்ட மட்டும் தாங்க இருக்கு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், நீ நடந்துக்கிற பொறுத்து உன்கிட்ட நான் கேரக்டரா மாறுவேன், என்கிட்ட அந்த திறமை இருக்குன்னு சொல்லுவார் மிதுன ராசி. திறமை இருக்கு மிதுனத்துக்கிட்ட, அதை வெளியில கொண்டா இவங்க வெளியில வந்துட்டாங்கன்னா இவங்கள மாதிரி யாரும் திறமையா இருக்க முடியாது. பேங்கு, கமிஷன், நிறைய விஷயத்துல பாருங்க மிதுன ராசிக்காரன் நிறைய பேர் இருப்பாங்க.
அறிவு சம்பந்தப்பட்ட எல்லா வேலையும் மிதுனம் தான். செல்போன் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே மிதுனம் தான். காற்று மூலமாக என்னென்ன வேலை இருக்கோ செய்தி துறை எல்லாமே பாருங்க மிதுனம் தான். ஒண்ணு மிதுன லக்னமா இருப்பாங்க, இல்ல மிதுன ராசியா இருப்பாங்க. இதுதான் தொடர்பு. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மூன்று கிரக பயிற்சி, எல்லா கிரக பயிற்சியும் கொடுத்துட்டோம். டோட்டலா அந்த மூணு கிரக பயிற்சி என்ன விதமான பலனை உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகுது இந்த காலகட்டத்துல, இந்த வருஷம் ஃபுல்லா. இதுக்கான பதிவு தான். எல்லாருமே நீங்க ஒவ்வொரு பயிற்சியை தான் பார்த்தீங்க. இப்ப இந்த மூணு பேச்சையும் மிக்ஸ் பண்ணி நீங்க பார்க்க போறீங்க. கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் நம்ம. இப்ப மிதுனத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது? ராசிக்கு குரு வந்துட்டாரு. இதுக்கு முன்னாடி பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தார், என்ன பண்ணிருப்பாரு? குரு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு கேட்டு பாருங்க. தொழில் ரீதியில எத்தனை பேருக்கு பிரச்சனை கொடுத்தாரு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் மாமனார் மாமியோட உறவு பிரச்சனை வந்துச்சு கேட்டு பாருங்க. எத்தனை பேர் கால் வலி வந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு மனைவிக்கோ இல்ல கணவனுக்கோ மருத்துவ செலவு பண்ணீங்க எத்தனை பேர் கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் நண்பர்கள்ட்ட எதிரி எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு திருமணம் பேசி கிட்ட போய் நின்றுச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. படிப்புகளில் எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் குரு பகவான் செஞ்சாரு. ஒரு வருஷம் குருவால் பாதிக்கப்பட்டது. யார் ஜாதத்துல குரு சரியில்லையோ அவங்களுக்கெல்லாம் இதை எடுத்து கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல எந்த ஒரு தடை, ஏன்னா பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேரு, பணத்துல வருமானத்துல கெட்ட பேரு, இன்கம்ல கெட்ட பேரு எல்லாமே பார்த்துட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணாரு? சனி பகவானை பார்ப்போம். சனி பகவான் உங்களுக்கு எங்க இருந்தார்? இதுக்கு முன்னாடி ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனியா இருந்தாரு. தொழில காசு போட்டு போட்டு போட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு காசு எடுக்க முடிஞ்சிச்சா? கண்டிப்பா கேளுங்க மிதுனராசி, ஆமான்னு சொல்லுவாரு. அப்பாவுக்கு மந்தமான தன்மை கொடுத்துச்சு. வருமான இன்கம்ல ரொம்ப தடை கொடுத்துச்சு. வருமான இன்கமே சேமிப்பே இல்லை. சனி பகவான் ஒரு பிளாக் பண்ணி விட்டார். நல்லாதான் இருந்தார், ஆனா எந்த ஒரு விஷயம் நடக்கல எனக்கு. இன்கம் வருமானம் எல்லாமே தடை பண்ணுச்சு சனி பகவான். இது மாதிரி ஒரு தடையை கொடுத்தாரு. அடுத்து ராகு கேது என்ன பண்ணுச்சு? பத்துல ராகு, நாலாம் இடத்துல கேது. எத்தனை பேருக்கு தொழில்ல ஒரு ஏமாற்றத்தை பார்த்தீங்க? எத்தனை பேர் பண வரையத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க? குடும்பத்துல எவ்வளவு பேர் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ மருத்துவ செலவு பார்த்தீங்க? எத்தனை பேர் கர்ம காரியத்தை குடும்பத்துல நடந்துச்சு மிதுன ராசிக்காரங்க? ஏதாச்சும் ஒரு கர்மம், உங்களுடைய நம்மளுடைய பெரிய பாசத்தை பார்வை, ஏதாச்சும் ஒரு கர்மத்தை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. தாத்தாவோட சொத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்துச்சு? அம்மாவுடைய சொத்துல எத்தனை பேர் பிரச்சனை வந்துச்சு? எத்தனை பேர் வண்டி வாங்கினதை ரிப்பேரை பார்த்தீங்க? எத்தனை பேர் ஒரு மனக்குழப்பத்துக்கு போனீங்க? எத்தனை பேர் சளி தொந்தரவு, இந்த சுவாச பிரச்சனை, இதே சம்பந்த தொந்தரவு எத்தனை பேர் இருந்துச்சு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு மிதுன ராசிக்காரன் நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க, அதனால சொல்றேன். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, ஆனா எல்லாமே இப்ப டோட்டலா மாறுது. உங்க வாழ்க்கையே மாறுதுங்க. குரு வந்து நான் எல்லாத்தையும் காப்பாத்துறேன் போப்பா, உனக்கு எல்லாமே நான் இருக்கப்பா அப்படிங்கிறார். எந்த ஒரு கவலைப்படாதீங்க. நீங்க கவலையே படக்கூடாது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொருத்தரும் இறைவன் கர்மா கொடுத்திருப்பார். அந்த கர்மாவனை எப்படி எதிர்கொள்ளணும், அதான் திறமை. ஏன்னா வீடு, வண்டி, வாகனம், ஆடு, மாடு, கோழி எல்லாத்தையும் அடி வாங்கினுச்சு மிதுன ராசி. இனிமே இருக்காது. நிம்மதியான வாழ்க்கை வாழ போறீங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ போறீங்க. நிம்மதியான ஒரு மனிதனுக்கு அதை கொடுக்க போறார் குரு பகவான். அமைதியை கொடுக்க போறார், சாந்தத்தை கொடுக்க போறார், திறமையை கொடுக்க போறார், நல்ல அறிவை கொடுக்க போறார். இதுதான் நடக்க போகுது இந்த வருஷத்துல பாருங்க. இனிமே இந்த கிரக பெயர்ச்சியால, மூணு கிரக பெயர்ச்சியால எந்த ஒரு கெட்ட பலனும் இல்லைங்க. ஏன்னா உங்க ராசி மேல குருங்க.
அடுத்து மூணாம் இடத்துல மூணாம் இடத்துல கேது பகவானுங்க வெற்றி ஸ்தானத்துல. அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தா எப்படிப்பட்ட ஆளையும் நீங்க அதை அடிச்சு தும்சம் பண்ணிடலாங்க. ஒன்பதாம் ராகு இருந்தா பயங்கரமா ஷார்ப்பா இருக்கும் மைண்டு, நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா ராகு இல்ல எது எப்படி கிரிமினலா யோசிக்கிற திறமையை கொடுத்துருவாரு. அடுத்து பாருங்க, பத்தாம் இடத்துல சனி போயிட்டாரு. உனக்கு எல்லாமே நான் பட்டம் பதவி புகழ் அந்த கருவத்தை நான் கௌரவத்தை கொடுக்க நான் ரெடியா இருக்கேன், நீ அதை எப்படி கொண்டு போற அப்படின்னு சொல்லுவார். அப்ப தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கும் ஜாதகத்துல, நல்லா தெரிஞ்சுங்க. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்கும் பாருங்க, எந்த கிரகம் இந்த நாலு கிரகத்துடைய திசையோ புத்தியோ வருதான் பாருங்க. உங்க ஜாதகம் நல்லா இருக்கா மட்டும் பாத்துங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இது நாலு கிரகத்துடைய தொடர்பு வருதான்னு மட்டும் பாருங்க. அது நல்லா இருந்துட்டா இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் நூத்துக்கு நூறு மாறாது உங்களுக்கு. இல்லைன்னா இங்க பலன் மாறுபடாது, ஐயா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும் பலன். ஏன்னா இவ்வளவு கஷ்டத்தை பார்த்தீங்க, இனிமே கஷ்டம் இல்லை. ஏன்னா மற்ற எல்லா கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, அதனால சொல்றோம். கோச்சார கிரகம் நல்லா இருக்கு, ஜாதகத்தை தசாபதி நல்லா இருக்கா இல்லையா அது உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன்னு எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான் ரீசன். இப்ப பாருங்க, வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்கும் பாருங்க. எத்தனை பேருக்கு வேலையில பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பேருக்கு தாய்மாமா உறவுல பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பேர் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எங்க எத்தனை பேர் காசு பணத்தை கொடுத்து வாங்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறீங்க. இது எல்லாமே சரியாகும். நல்ல அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு வெற்றியான வேலை, ஒரு ப்ரொமோஷனுக்கு போகக்கூடிய தகுதி எல்லாமே பாருங்க இப்ப மிதுனத்துக்கு இருக்கு. வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, அங்கே எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். எத்தனை பேர் இங்கே வெளியூர்ல எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்க வெளிநாட்டு வெளியூர்ல, இல்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகணுமா, அதுக்கான அமைப்புலாம் உங்களுக்கு நிறைய இருக்கு பாத்துங்க. மிதுனத்துக்கு இந்த நேரம் சொல்றோம். கடன் பிரச்சனை கொஞ்சம் அடைபடும் இந்த மாசம் எண்டுக்குள்ள, மே மாசம் முப்பதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கடன் பிரச்சனை தீரும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வம்பு எல்லாம் சரியாகும். சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா அமையும். கண்டிப்பா மே மாசம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு இந்த மூன்று கிரக பெயர்ச்சி வந்தது கண்டிப்பா சொந்த வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாங்கணுமோ வாங்க வைக்கும். இதுக்கு மேலே அதுக்கு மேல செலவு இருந்துச்சு, இனிமே செலவு இருக்காது. வண்டி வாகன செலவு, எதிர்பாராத ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். லாபம் வருமான சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இப்ப நகையோ பணமோ ஏதோ பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரலாம். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடை இல்லாம பார்ப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமேதான் திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள புரிஞ்சுக்கிற தன்மை உங்களுக்கு இப்பதான் இனிமே தான் வரும். சரி, இனிமே உங்களை நான் பேச மாட்டேன், ஒரு அன்பா இருக்கேன், பாசமா இருக்கேன், தன்னை கணவன் மனைவிக்குள்ள நல்லா ஒரு அன்பு அந்யுன்யம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கரு தெரிக்கும். ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு கிரகத்தை அஞ்சாம் இடத்தை அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் வேணும் வேணும்னு சொல்லி வெயிட் பண்றீங்களோ அவங்க எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் எத்தனை பேருக்கு நடக்கணும்னு வெயிட் பண்றீங்களோ அத்தனை பேருக்கும் திருமணம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இந்த வருஷத்துல குரு தான் எல்லாமே உங்களை ஆக்டிவேஷன் பண்ணி வைக்கிறார்.
அப்ப திருமண வாழ்க்கையில உள்ள அனுகூலம்லாம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி புரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி படிப்பு கல்வியில பயங்கரமா வெளிநாட்டுல படிக்கணும், அங்கேயே நிறைய பேர் வேலை கிடைக்கலாம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாம். திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு அடிக்கணும்னு ஆசை இருக்கு? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் இல்லாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். நினைச்ச காரியம் வெற்றிங்க. இதாங்க இந்த மூன்று கிரக பெயர்ச்சியா வரக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு. அப்ப எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்து பாருங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து இனிமேல் தொழில காசு பணத்தை போடுங்க, நம்பி போடுங்க, கண்டிப்பா ஏமாற மாட்டீங்க. ஏன்னா ராகு இருந்து தொழில ஏமாத்தி விட்டாரு இதுக்கு முன்னாடி. ஏன்னா பத்தாம் இடத்துல தான் ராகு இருந்தாரு. இப்ப மே மாசம் பதினெட்டாம் தேதி அங்கிட்டு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப தொழில பயங்கரமா நீங்க கிரிமினலா யோசிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும் பார்த்து. அப்ப வருமானம் இன்கம் தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு விளையாட்டுத்துறை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, I T I field, share marketing, commission agency, இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு எதிராக இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எத்தனை பேர் அரசாங்க வேலை எழுதணுமோ எழுதுங்க. உங்க லக்னத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. மேக்சிமம் உங்களுக்கு இந்த மாசம் எண்டோ இல்லை கடைசியிலையோ ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பாருங்க நிறைய பேர் அரசாங்க வேலை வரக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு இந்த வருஷத்துல சொல்றேன். இந்த மூன்று கிரக பயிற்சியால் அரசியல் வாழ்க்கையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க, தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் இந்த இனிமேல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாமே வெற்றியா வரும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியில ஒரு மாற்றமோ எல்லாமே இந்த மூன்று கிரக பயிற்சியா சூப்பரா இருக்கு பார்த்து மிருகசீரத்துல பாருங்க. ஏன்னா ஒரு மூணு நாலு மாசம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இனிமேல் கஷ்டம் இருக்காது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை கிடைக்கலாம் வேலை கிடைக்கிறது, லாபம் கிடைச்சு காசு பணம் வந்தா பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருப்பாங்க இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க இனிமே தாங்க சுபகாரியம் கண்டிப்பா உங்க குடும்பத்துல இருக்குது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரும். திருமண தடை வராது. படிப்போ கல்வியோ எல்லாமே சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வருமே, தோல்வியே கிடையாது. பாத்துக்கோங்க. இந்த மிருகசீரத்தை, அதாவது இந்த திருவாதிரை பிறந்தவர் கெமிக்கல் துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து சம்மந்தப்பட்ட பிசினஸ், அதாவது மருத்துவ சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்க எதுவுமே பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில உள்ள நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. ஆனா சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா இருக்கு. வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. ஏன்னா குரு வந்துட்டா கண்டிப்பா வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா மாத்த மாற்றக்கூடிய அமைப்பை கொடுப்பாரு. ஒரு தடைகள் இருக்கும், ஆனா எல்லா தடையும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமையுது பாத்துங்க. வரக்கூடிய இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.